அடுத்த கிறிஸ்மஸ் நியூ இயர் ஜ டிசம்பர் ஒன்றுலேயே நாம் சந்தோஷமாக கொண்டாடுவோம், அநேகருக்கு கொண்டாட வைப்போம். கையை தட்டி எழுதி வச்சுக்கோங்க, தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன். ஆமேன். உங்களுக்கு இது நடக்கும். நம்மோடு நிலைத்திருக்கிற நீங்கள் நிலைத்திருந்தால் கண்டிப்பாக இது உங்களுக்கு நடக்கும். தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் இப்போ நாலாவது தீர்க்க தரிசனமாக. சரி, எழுதி வச்சுக்கோங்க. ஆமேன். அடுத்த வருஷம் கிறிஸ்மஸ் ஜனவரி நான் மட்டும் கொண்டாட மாட்டேன், அநேகர் கொண்டாடும்படி செய்வேன். ஆமேன். அடுத்த வருஷம் அநேகர் கிறிஸ்மஸ் கொண்டாட நீங்கள் காரணமாக இருப்பீர்கள். நான் அப்படியே விசுவாசிக்கிறேன், அப்படியே உங்களை மனதார ஆசீர்வதிக்கிறேன். God bless you. கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திப்பார், குறைவுகளை நீக்குவார். அதுக்காக இந்த வருஷம் கிறிஸ்மஸ் சப்பையாக போயிடும். ஆஹா, இந்த வருஷம் நீங்கள் கொண்டாடுவீங்கன்றேன், அது மாறவே மாறாது. நான் பல்ட்டி அடிக்கிற ஆளே கிடையாது. இந்த வருஷம் நீங்கள் நல்லபடியாக கிறிஸ்மஸை கொண்டாடுவீங்க, அடுத்த வருஷம் மற்றவங்க நல்லபடியாக கிறிஸ்மஸ் கொண்டாட காரணமாக இருப்பீர்கள். கையை தட்டி நீங்களும் கொண்டாடுவீங்க, மற்றவங்களையும் கொண்டாட வைப்பீங்க, மற்றவங்களுக்கும் வாங்கி கொடுப்பீங்க, வாரி இருப்பீர்கள். Okay, God bless you. இன்னைக்கு.